யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் அக்கா ஊர்லேருந்து வந்திருக்கிறா. அவ கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா, கோயிலுக்கு கூட்டு போ கோயிலுக்கு கூட்டு போகணும். ஏன்னா சாமி பக்தி அவ்வளோ பக்தி கொண்டவ. சரி, இன்னைக்கு அமாவாசை வேறங்களா, அம்பாளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தாச்சு. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த அம்பாளுக்கு உண்டான விசேஷம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பிரச்சனை பில்லி சூனியம் இந்த மாதிரி வச்சுட்டாங்க, நமக்கு குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, நம்மளுடைய காசு பணம் எல்லாம் ஏமாத்தி வாங்கிட்டாங்க, சொத்தெல்லாம் அபகரிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் ரொம்ப கஷ்டம் இருப்பாங்களங்க. அவங்க அந்த கோயிலுக்கு வந்து நீதி கல்லுன்னு ஒன்று இருக்கு. அந்த நீதி கல்லுக்கு மிளகா அரைச்சி போட்டு அவங்க வேண்டுதல் வச்சாங்கன்னா யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆத்தா கூலி கொடுப்பா. அப்படி ஒரு விசேஷமான கோயில், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என் வாயால் இந்த அம்மாவோட புகழை எடுத்து சொல்றதுல எனக்கு கொஞ்சம் பெருமை தானுங்க. அதனால நானும் எடுத்து சொல்லிட்டேன். இந்த வாங்க நம்ம கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஏமா, மாசாணி அம்மன் புகழை யாராவது சொன்னா சொல்லுமா? சக்தி, நீ தான் ஒரு பாட்டு பாடு.
மாசாணி வரலாறா புகழுங்களா?
புகழ் ஏதோ ஒன்று எடுத்து
வேணாம், பாட்டுல
குடும்பி ஊர் ஊரா போய் கோயில் கோயிலா போய் பாட்டு பாடுவா. மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அவ பிறந்து வளர்ந்த ஊரு ஆஹ் ஆஹ்
பொள்ளாச்சினாலே மாசாணி அம்மன் தாங்க.
அதே மாதிரி அங்க பொள்ளாச்சினாலே நான் தான்.
ஆஹ் பொள்ளாச்சியில தான் பொ பிறந்து வளர்ந்துருக்கிறேன். அவளை புகழ பாடடினா பாட மாட்டேங்கிறான். என்ற மருமக இருக்கிறாரு.
பாடலாங்க பாடலாங்க பாடலாங்க. போயிட்டு வந்து அம்மனை பார்த்து வெளியே வந்து பாடிக்கிட்டு வரேங்க.
சரி வாங்க, கண்டிப்பா சக்தியோட பாட்டு இருக்குது, தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
நீ சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். திடீர் திடீர்னுலாம் இல்லை சாமி, கோயிலுக்கு வந்திருக்கோம், அம்பாளை பற்றி பாடுறதானே உன்னோட தொழிலே. ஒரு பாட்டு பாடுனா ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அது என்னமோ உண்மைதான். அதுக்காக நினச்ச இடத்துலையுமா பாடிட்டு இருக்க முடியும்? வாங்க கோயிலுக்குள்ளே வாங்க பாடலாம்.
அங்கே பாருங்க, சாரம் கட்டியிருக்கிறாங்க. கோயில் திருவிழா நடக்குமா இல்லை கும்பாபிஷேகமா?
ஆமாம், கோயில் பணி நடந்துட்டு இருக்குது போல.
ஆ, பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க போல இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் அந்த கேள்விப்பட்டேன், தை மாசத்துல கும்பாபிஷேகம்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
சரி வாங்க போகலாம். வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறம்மா.
ஆ மாசாணி அம்மன் இருக்காங்களான்னு பாருங்க உள்ளார.
கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டீங்க. பூஜைக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோங்க.
நீங்க சொன்ன மாதிரி இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நானும் முளகறக்க வேண்டியது இருக்கும்.
எதுக்குமா மிளகா அரைக்கிற?
அப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்ன என்னோட கற்பையே சந்தேகப்பட்டீங்கன்னா வாங்க.
இல்லக்கா வேணாக்கா, இங்க சுத்தி போடுறது சந்தேகப்படுறாங்களா கண்ணு?
ஆமாங்க, அதனால மிளகா அரைக்கிறது தான் நிமிஷம்.
உம் அரப்ப அரப்ப பாத்துக்கோங்க, எனக்கே மிளகா அரைக்கிறாளாம்மா.
ம், வாங்க.
அதான் அதான் பாத்தீங்கன்னா நம்ம நீதி தேவதை கிட்ட நீதி கேட்டு முறையிடலாம். நம்ம பக்கத்து நியாயம் இருந்தா நமக்கு நியாயம் கிடைக்கும். நம்ம பக்கத்து அநியாயம் இருந்தா எப்படி அணி நமக்கு நீதி கிடைக்கும்? பாருங்க என்ன நடக்குதுன்னு. Thank you.
உங்கள்
உங்களுக்கு சுத்தி இல்லாமா நின்னுங்க வாங்க. டியூட்டில இருக்கும்போது எல்லாம் பாருங்க. அம்மா இங்கிட்டு வந்துரு, அவங்கள எடுக்காத. டியூட்டில இருக்கும்போது
வா வா வா.
எங்க ஆத்தா சமயபுரத்தாளுக்கே திருஷ்டி எடுக்கிற மாதிரி எங்க அக்காவுக்கு சுத்தி எடுத்தா, எங்க அக்காவுக்கு சுத்தி போட்டா. ஆத்தா சமயபுரத்தாலே எனக்கு திருஷ்டி எடுக்கிறாம்மா. போதும் மாமா போதும். இங்க வந்து கூட பாம்பு சொல்றீங்க. நோய் நொடி இல்லாம சீர சிறப்பு நல்லா குட்டி மாதிரி கொடுத்து நல்லா இருக்கட்டும்.
உழுக ரெண்டு பேரும் காலில் விழுகாதீங்கம்மா, கோயிலில் விழுகக்கூடாதும்மா.
அக்கா கால்ல எல்லாம் விழுவாதீங்கக்கா. கோயிலுக்கு வந்துட்டு கால்ல எல்லாம் விழுவாதீங்கக்கா, நல்லா இருங்க. வயசுல மூத்தவங்களா இருக்கீங்க, எதுக்குக்கா என்ன இந்த பாவத்தை சுமக்க வைக்கிறீங்க?
அது உழுகிற பத்தி சொல்லி இது உழுகிறது நான்
யாரும்மா நீர் இட்டுக்கல? நல்லா இருக்கட்டும், நல்லா இருங்க. நல்லா சுகப்பிரசவம் பிறக்கட்டும்மா. மாசமா இருக்க மாசமா இருக்கேன்னு சொல்றா நேயர்களுக்கு, வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு நல்லா இருமா. எல்லாரும் வச்சாச்சா?
அக்கா கோயிலுக்கு வந்துட்டியா?
சொல்லுமா. வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எனக்கு
கூப்பிட்டு போ கூப்பிட்டு போகணுன்னு உன்னை கூப்பிட்டு வந்த சந்தோஷத்துல நாங்களும் இது ஒன்ன உன்ட்ட சாக்கா வச்சு சாமியை பார்த்தாச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏம்மா எல்லாம் நல்லபடியா அபிஷேகத்தோட சாமியை பார்த்தீங்களா?
நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மாசாணியம்மன் கோயில்ல நாங்க வந்த நேரம் அபிஷேகம் நல்லா இருந்துச்சு. அபிஷேகமும் பார்த்தாச்சு.
சாமிக்கு தங்க கவசம் பார்த்திருந்தாங்க.
சா ம் தேங்க்யூக்கா.
முழு தீபாரத்தனோட இன்னைக்கு சாமி மன நிறைவா இருக்கு.
சரிங்கக்கா.
இந்த புண்ணியம் எல்லாம் உன்னைய தாண்டி சேரும்.
பண்ணியம் இல்லை புண்ணியம் சொல்லுடி.
அந்த புண்ணியம்லாம் உன்னைய தாண்டி சேரும்.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆனா அங்க உள்ள வீடியோ எடுக்க விட மாட்டாங்களாங்க, அதனால அங்கெல்லாம் எடுக்கல. கோயில் வந்தாச்சு. கும்பாபிஷேகம் நடக்கும் போல இருக்குது, அதனால திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க. தை மாசம் தை மாசத்துலதான் இங்க குண்டம் நடக்கும்க்கா.
கோயிலெல்லாம் காட்டுமா? ம்.
திருவிழானா அப்படி ஒரு திருவிழா. குண்டம்னா இங்க வந்து பெண்கள் யாருமே இறங்க முடியாது, ஆண்கள் மட்டும்தான் இறங்கக்கூடிய குண்டம் தான் நம்ம மாசாணியம்மன் கோவில் குண்டம்.
ஆ. ஆ.
நல்லா இருக்கும்.
சரிக்கா, அடுத்த வாட்டி இருந்தா சொல்லுக்கா.
நம்மளெல்லாம் இறங்க விட மாட்டாங்க, நம்ம தான் பொம்பளைங்களாச்சே.
இல்லக்கா, நம்ம திருவிழால வந்து கலந்துக்கலாம்க்கா.
சரி, திருவிழா திருவிழா வந்து தை தை மாசத்துலதான் வரும்.
வேடிக்கை பார்க்க வரோம். ஆ, அந்த திருவிழா பார்க்க.
சொல்றேன் வாக்கா, தை அமாவாசை வாக்குல வரும்.
ம்.
அது நம்ம அக்னியில இறங்க விட மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம கையால பூ அள்ளி அக்னி குண்டத்துல போடலாம்.
ம். ஆ. சரிக்கா.
அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். சரி வாங்கம்மா.
ஆயா ஆயா, அங்க அன்னதானம் போடுறாங்க வாங்க.
ஆஹ் என்னம்மா எங்க அது ஆத்து பக்கத்து போய் ஆத்துக்கிட்டே அன்னதானம் போடுறாங்க.
அங்க அன்னதானம் போடுறாங்க. ஆமா
சோறு சோறுன்னு எங்க போனாலும் வீட்டுல தானே சாப்பிட்டு வந்தேன்.
வாங்க.
அது பசியில இருக்கிறவங்க, ஏழை ஒருவேளை சாப்பாட்டுக்கே முடியாதவங்க போய் அந்த அன்னதானத்துல கலந்துக்கலாம்.
தான் தரேன். ஆயா
நமக்கு ஒரு அந்த பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா போய் கலந்துக்கலாம். ஆனா நம்ம அந்த சாப்பாட்டை சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு இல்லாம போயிடலாம்ல செல்லம். உம் அப்படி சாப்பிட்டா ஒண்ணுமா உனக்கு? கோயில் அன்னதானம் எனக்கும் சாப்பிடணும்னு ஆசைதான், ஆனா இப்ப போடுறாங்களா என்னன்னு தெரியல. வாங்க. எங்க கூப்பிடுறாரு அவரு? நோ, அவர் ஒய்ஃப கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுறாரு.
எங்க
டீ சாப்பிட சொல்றீங்களா?
டீ கொடுக்குறாங்க ஆயா, டீ கொடுங்க.
டீல வேண்டாங்க.
நம்ம கடையில எங்களும் வாங்கலாம்ல இன்னைக்கு ஒரு நாள். ஏக்கா, ஒரு நாள் நம்ம கடையில
நாங்க இந்த வாட்டி எதுவுமே வாங்கல, சாமி கும்பிட்டு அப்படியே வந்துட்டோம். கழுத்துமே வாய் ஊறுது.
ஐயோ, இந்தாங்க Star fruit.
ஐயோ எனக்கு இப்பயே பல்லு கூசுது.
சாப்பிட்டு மட்டும் பாருங்க, அப்புறம் கவரை புடுங்கிருவீங்க.
ம் இது ஸ்டார் ஃப்ரூட்டா?
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
ஸ்டார் மாதிரி இருக்குனால ஸ்டார் ஃப்ரூட்டா?
ஆ.
மக்களே இதெல்லாம் யார் சாப்பிட்டுருக்கீங்க? எங்க ஊர்ல கிடைக்கும்.
சாப்பிட்டா கமாண்ட்ல சொல்லுங்க.
கோயம்புத்தூர் சர்க்கிள், அது கோயம்புத்தூர் சர்க்கிள்ல தான் கிடைக்கும், மற்ற ஊர்ல தான் கிடைக்குமா என்னன்னு தெரியல.
ஏய், வாங்கினது எனக்கு என்ன நொறுக்குறீங்களா?
ஸ்டார் ஃப்ரூட் வீடியோ எடுக்கிறவளுக்கு கொடுமா.
ஆ, எனக்கு வாங்கினாங்க என்னென்ன?
ஏ ஏண்டி
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸுங்க ஆயா.
எல்லாத்துக்கும் பொதுவா தான் வாங்குச்சு. இந்தம்மா
ஆஹா. அதே நான் தர மாட்டேன், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாத்துக்கும் பொதுவா தாண்டி வாங்குச்சு.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நான் தர மாட்டேன்.
ஆண்டி கொடுங்க இப்படி.
ஆ, காலியா?
ஐயோ காலியா.
ஆ அது கண்ணுல பார்க்கும் போதே புளிப்பு, சாப்பிடும்போது இன்னும் பத்து மாங்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
புளிக்கு
ஆஹா, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்குது. ஆனா இது வேற எந்த ஊர்லயும் கிடைக்குதான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த ஸ்டார் ஃப்ரூட் வேற எந்த ஊர்லயும் கிடைக்குதான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த கோயம்புத்தூர் சர்க்கிள்ல இருக்கிற கோயில்ல, அப்புறம் எல்லா ஊர்ல அந்த சிக்னல்ல கூட விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் வேற எந்த ஊர்லயும் நான் எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டதில்ல. அப்படி தெரிஞ்சுட்டா கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
அதிகமா வந்து பீச் சைடு, இந்த கோவில் சைடு தான் இது வந்து அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி நைட் ஆ இருக்குங்க ஐயா.
பீச் சைடு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு பீச்லலாம் இல்ல,
இல்ல இல்ல, பீச் சைடுல அது இல்ல, மேங்கோ தான் இருக்கும்.
இருக்குது. மாங்காய், வெள்ளரிக்காய்.
ஊட்டி, ஊட்டியில கிடைக்கும். ஊட்டி குன்னூர் சைடுல எல்லாம் இது இருக்கும்.
அதான் கோயம்புத்தூர் சர்க்கிள்ல தான் கிடைக்கும்.
ஊட்டியில இது என்ன பண்ண தெரியுமா, அந்த மலையில இருந்து
ஏ ஏறுங்க ஏறுங்க.
அத்தை, மாசாணி அம்மன் கோயில் கூப்பிட்டு வந்தீங்க, தெய்வகால காளியம்மன் கோயில் கூப்பிட்டு போறதா தானே சொன்னீங்க.
என்னம்மா எப்படி வந்து தள்ளுற? ஆ
அப்புறம் ஏதோ சித்தர் கோயில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ஏம்மா, இது வந்து சித்தர் கோவில். எல்லாரும் நல்லபடியா சித்தர்கிட்ட வேண்டிக்கோங்க. நம்ம முன்னோர்கள் பிரார்த்திக்கிறோம்ல, அந்த மாதிரி சித்தர்கள்ட்ட நம்ம வேண்டுதல் வச்சோம்னா நல்லபடியா நிறைவேறும். இவங்க வந்து அழுக்கு மூட்டை சித்தர்னு இந்த சுவாமி பேரு. நம்ம மாசாணியம்மன் கோயில்ல இருந்து அடுத்த ஸ்டாப்பு வேட்டைக்காரன் புதூர். இந்த ஒரு இந்த வில்லேஜ் பேர் வந்து வேட்டைக்காரன் புதூர். இந்த வில்லேஜ்ல தான் இருக்கிறாரு. வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
அத்தை, அப்ப தெய்வகுல காளியம்மன் கோயில் போ எப்ப போறது?
இங்க கும்பிட்டுட்டு போ போற வழிதானம்மா, போய்க்கலாமா? இங்க கும்பிட்டு தான் அங்க போகணும்.
சரி சீக்கிரம் போங்க, சீக்கிரம் கும்பிட்டு போகலாம் என் தாயை பாக்குறதுக்கு.
உம் உனக்கும் தெய்வ கோல காளியம்மனை கும்பிடணும், அவ்வளவுதானே.
ஆமாங்க.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அவளை பார்க்காம போனா நல்லா இருக்குமா? நடசாமி போய் கும்பிடலாம்.